புண்ணுக்கு மருந்து போட்டு விடுமா, போட்டு விடுமா, போட்டு விடுமா. ஏன் புண்ணு படுதோ, மேலே படுதோ? எப்ப மருந்து போட்டு விடுமா. அப்பா காலு கொஞ்சம் தடவி விடுமா, கொஞ்சம் மருந்து போட்டு விடுமா. ஏன் மருந்து போட்டு விடு, புண்ணு வலிக்குது. கொஞ்சம் காலு, கொஞ்சம் கை, கை ஒன்றும் செய்யாது. இந்த கால் மட்டும் இங்கே வச்சுக்கிறேன்னே எப்படி? ஏ புண்ணு வலிக்குது, கால் மட்டும் வச்சுக்கிறேன். பொம்மை மேலே எப்படி கால் வச்சுக்கிறேனே. ஆ கை இங்கே தானே இருக்கு, கால் தான் அங்கே இருக்கு. எதுக்கு எதுக்கு எடுக்கணும்? எதுக்குமா எடுக்கணும்? அப்போ இப்படி வச்சிருவா, இப்படி வைக்கிட்டா? ஆ அப்போ கால் வலிக்குமா? எங்கே போகணும்? சேரில் உட்காரணுமா? அப்பா கால் வலிக்கு நான் படுத்திருக்கேன், சேரில் உட்கார சொல்கிறேன். கொஞ்சம் காலில் மருந்து போட்டு விடுமா. கொஞ்சம் மருந்து போட்டு விடுமா. கொஞ்சம் கால் இப்படி வச்சுக்கிறேனே. ஆ இப்போ பாவமா? அப்பா பாவம் இல்லையாம்மா, பொம்மை தான் பாவம்மா.
பொம்மையை மிதிக்காத அப்பா பொம்மை பொம்மையை
நான் இங்கே தான் கால் வச்சிருக்கேம்மா.
எப்பா
அம்மா எங்கள் பிள்ளையே மிதிக்காங்களே எல்லாரும். அம்மா தடவி விட்டுருங்கம்மா, மிதிக்கக்கூடாது என்ன. அப்பாவுக்கு மருந்து போடுவியாம்மா? ஆ.